அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு ஐயப்பா சேகர் அவர்களின் சார்பாக பாலசந்தர் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஜாதக ஆய்வில் பாவம், கிரகம், லக்னம், ஒன்பதாம் பாவம், தசாபுத்தி என்று பகுப்பாய்வு செய்ய வேண்டும் என்ற பஞ்ச தத்துவ விதிகளை தந்துள்ளீர்கள். அடிக்கடி பாவம் பெரிதா, கிரகம் பெரிதா, அல்லது கொடுப்பனை ஒரு ஃபிக்ஸடு டெபாசிட், தசா ஒரு வேரியபிள் டெபாசிட், கான்ட்ரிபியூட்டர், தசா பெரிதா என்ற ஐயப்பாடுகள் வருகின்றன. கிரகமே தசையையும் நடத்துவதால் கூடுதல் வலிமை உள்ளது போல் இருக்கிறது. யார் வலிமை, பாவமா கிரகமா தசா புத்திகளான்னு சொல்றார். இதுல நிலையான பாவத்திற்கு கொடுப்பனை, நிலையற்ற பாவத்துக்கு தசா புத்தி. அதாவது நிலையான பாவங்கள் என்பது எப்போதுமே வந்து நீண்ட காலம் ஒரே மாதிரி தன்மையுடையது. அதுக்கு வந்து தசா புத்திகள் அப்படிங்கிறது, அதாவது ஒன்று ரெண்டு ஆறு ஏழு பத்துங்கிறத நாம நிலையான பாவங்கள் சொல்றோம். இதுக்கு வந்து தசா புத்திகள் அப்படிங்கிறது விட கொடுப்பனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நிலையற்ற பாவத்துக்கு தசா புத்தி, அதாவது மூணாவது பாவம், நாலாவது பாவம், ஐந்தாவது பாவம், எட்டாவது பாவம், ஒன்பது, பதினொன்று, பன்னெண்டு, இந்த பாவத்துக்கு தசா புத்திகளுடைய வலிமை தான் நல்லா இருக்கும். உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன். இப்போ நாலாவது பாவம் கல்வின்னு சொல்ற கல்வி என்பது எல்லா நேரத்திலும் நம்ம கற்று கற்றுக்கிட்டே இருக்கிறது இல்லை. கல்வி என்பது பயிற்சி, திரும்ப திரும்ப பயிலக்கூடியதான் கல்வின்னு சொல்றது. இந்த அடிப்படை கல்வி என்ற இந்த நாலாவது பாவம் என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் போயிடுது. அதுக்கப்புறம் இந்த நாலாவது பாவங்கிறது ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரியான வகையில் போயிடுது. ஆக்சுவலாக இது ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் மாறிட்டே இருக்கிறதால இது நிலையா நிலையற்ற பாவம். ரெண்டாவது, இது அத்தியாவசியமான பாவம் இல்லை. இப்போ வீடு கட்டுறதுங்கிறது எப்பவுமே ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொருத்தரும் கட்டிட்டு இருக்குது இல்லை, இது அடிக்கடி மாறக்கூடியது. ஆனால் இந்த நிலையான பாவத்தில் ப்ளஸ் ஒன்றுன்னு ஒரு பாவத்தை சேர்த்துக்கலாம். ஒருத்தர் என்ன துறையில் இருக்கிறாரோ அந்த துறைக்கு உண்டான பாவம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அந்த வகையில் அதாவது பாவம் என்பதும் முக்கியம்தான், கிரகம் என்பதும் முக்கியம்தான். இது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, அதாவது பாவம் பாவத்துக்கும் கிரகத்துக்கும் கிட்டத்தட்ட ஈக்குவல் பவர் தான். இதுல லக்னம் என்பது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு குறிப்பிட்ட பாவம் கெட்டு போயிட்டா லக்னத்தின் வழியாக அந்த பாவத்தை இயக்கலாம். ஒன்று, ஒருவர் ஒரு துறையில மிகப்பெரிய சாதனை புரியணும்னா Lagna_Bavam அவர் எந்த துறையில் இருக்கிறாரோ அந்த துறைக்கு சாதகமாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஐந்தாவது பாவங்கிறது மூணாவது வீட்டு தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கலாம். ஒரு நடிகர் அப்படின்னா ஐந்தாவது பாவம் மூணாவது வீட்டையோ பதினோராவது வீட்டையோ அந்த மாதிரி தொடர்பு கொள்ளும்போது Lagna_Bavam நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டா அவ்வளோ சிறப்பாக இருக்காது.
ஒரு துறையில் ஒரு பில்டர் இருக்காரு, ஒரு பில்டருக்கு வந்து நாலாவது பாவம் வந்து பத்தை தொடர்பு கொள்ளுது, ஆனால் Lagna_Bavam மூணை தொடர்பு கொள்ளுது அப்படின்னா நாலாவது பாவம் பத்து தொடர்பு கொள்றது பெரிய பில்டருக்கு உண்டான கொடுப்பனை அவருக்கு இருக்கு. ஆனால் Lagna_Bavam மூணை தொடர்பு கொள்ளும் போது அவருடைய சுய அறிவை கொண்டு அவர் பில்டிங் கட்ட மாட்டார். ஏற்கனவே கட்டினவங்களுடைய ஒரு நாலேஜை ஒரு பெற்று தான் கட்டுவாரா ஒழிய அவருக்குன்னு ஒரு தனி வழி இருக்காது. அதாவது லக்னம் என்பது ஒரு கூடுதல் தகுதி. அதாவது ஒரு துறையில ஒருத்தர் உச்ச நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் அவர் அவருக்குரிய பாவமும் நல்லா இருக்கணும், லக்னமும் அதற்கு சாதகமாக இருக்க வேண்டும். ஒரு எழுத்தாளர் அப்படின்னா மூணாவது பாவமும் நல்லா இருக்கணும், லக்ன பாவமும் மூணாவது வீட்டு தொடர்பு கொள்ளணும். அந்த மாதிரி. அதனால அதனால தான் இங்கே லக்னங்கிறது எடுத்திருக்கோம். இதுல வந்து பாவத்துக்கு நம்ம ஜென்ரலாக பாவத்துக்கு ஒரு நாற்பது மார்க்கு, கிரகத்துக்கு ஒரு நாற்பது மார்க்கு, லக்னத்துக்கு பதினஞ்சு மார்க்கு. ஒன்பதாவது பாவங்கிறது வாய்ப்புகள் அப்படிங்கிறது. இது லக்னத்தை விட கொஞ்சம் கம்மி தான். அதாவது லக்னம் என்பது ஒருவருடைய சுய முயற்சி, ஒன்பதாவது பாவம் என்பது இறையருள் அல்லது வாய்ப்புகள். ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெக்கமெண்டேஷன் மூலமாக ஒரு வேலை கிடைக்குது, இதுதான் ஒன்பதாவது பாவம். அதை அவர் சிறப்பாக அவருடைய சுய முயற்சி கொண்டு அதை தக்க வைத்துக் கொள்றாரா இல்லையங்கிறது Lagna_Bavam. அதில் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி, அதாவது Lagna_Bavam என்பது இண்டிவிஜுவாலிட்டி. ஒரு குறிப்பிட்ட பாவம் என்பது அந்த பாவ சம்பந்தமான விஷயத்தை மட்டும் சேர்த்து லக்ன பாவமும் சேரும்போது அது சிறப்பை தருகிறது. அதாவது இங்க லக்ன பாவம் எதுக்கு பயன்படும்னா, ஒரு குறிப்பிட்ட பாவம் பலவீனம் அடையும் போது அதை அதற்கு சாதகமாக லக்ன பாவம் இருக்கும்போது அதில் அவர்களுக்கு ஓரளவுக்கு அனுபவிக்க முடியும். அதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை அனுபவிக்கணும்னா பாவகாரகமும் கிரககாரகமும் ரொம்ப முக்கியம். திருமணம் அப்படின்னா ஏழாவது பாவமும் சுக்கிரனும் ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் தான் லக்னம், இதுக்கப்புறம் தான் ஒன்பதாவது வீடு. ஒன்பதாவது வீடுக்கு நம்ம குறைந்த மார்க்கு தான் கொடுத்துருப்போம். ஒன்பதாவது பாவங்கிறது அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடியது. அது திரும்ப திரும்ப வராது, அதிர்ஷ்டத்துக்கு தான் வரும். ஆனால் அது நல்லா இருந்தால் ஒரு கூடுதல் பலம், அவ்வளோதான். அது ஒன்பதாவது பாவம் சரி, ஒன்பதாவது பாவம் ஒரு ஆய்வுக்குரிய பாவத்துக்கு பாதகமான வீட்டை தொடர்பு கொண்டாலும் கூட அது பரவாயில்ல தான். அது ஒன்றும் அதனால பாதிப்புலாம் வரதில்லை. எப்போதுமே வாழ்க்கையில முன்னேறவங்களுடைய ஹிஸ்டரி பார்க்கும்போது அதிர்ஷ்டம் ஒரு பத்து பர்சன்டேஜ், சுய முயற்சிங்கிறது ninety eighty percentage ninety percentage அப்படின்னு போகும். அந்த சுய முயற்சி இருந்தால் தான் அந்த அதிர்ஷ்டத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் என்பது எப்போதாவது ஒரு டைம் தான் கிடைக்குமே ஒழிய திரும்ப திரும்ப கிடைச்சிட்டு இருக்காது. அதனால நமக்கு ஒன்பதாவது பாவத்துக்கு கொஞ்சம் குறைச்சலா மார்க் போட்டிருப்போம். தசா புத்தி என்பது சம்பவம் நடைபெறும் காலம். சம்பவம் நடைபெறும் காலம் என்பது நமக்கு சாதகமாக தான், நாம் எந்த ஒரு சம்பவத்தை நடத்துகின்றோமோ அந்த காலங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் அப்போது தற்காலிகமாக வெற்றிகள் கிடைக்கும். அதாவது ஒருத்தருக்கு ஏழாவது வீடு சுக்கிரன் லக்னம் இதெல்லாம் கெட்டு போயிருந்து தசா புத்திகள் கெட்டு போயிருந்தா ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டு திருமண வயது நடக்கக்கூடிய இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அவருக்கு நடக்கிற தசாபுத்திகள் மூணு ஐந்து ஏழு பதினொன்று இந்த மாதிரி ஒரு நாலு ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டு தசையை நடத்தி கிட்டத்தட்ட நிறைய புத்திகள், அதாவது ஒரு இந்த தசையில ஒரு தசாநாதனுக்கு சாதகமாக ஒரு ஐந்து புத்திகள், தசாநாதன் ஒரு கிரகம் பிளஸ் ஒரு நாலு கிரகமோ ஐந்து கிரகமோ புத்திகள்ல அதுக்கு சாதகமாக ஒற்றைப்படை பாவங்கள் தொடர்பு கொண்டிருந்தால் அங்க விதியை மீறி மதி வேலை செய்யும். அப்ப தற்காலிகமாக அவருக்கு திருமணம், அப்ப ஏழாவது பாவம் என்ற அந்த தசாநாதன் திருமண வாழ்க்கையை பாதிக்காது. இதுதான் நம்ம என்ன சொல்றதுன்னா விதியை மதியால் வெல்லலாம். விதியை மதியால் வெல்லலாம்னா மதி என்ற கிரகங்கள், மதி என்பது ஒரு கூட்டமைப்பு, தசை அப்படிங்கிறது தனியா வந்துருது, புத்திகள் என்பது ஒன்பது, மீதி எட்டு கிரகம். இதுல தசாநாதனுக்கு ஆதரவா, தசாநாதன் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கு ஆதரவா எத்தனை பிளானட் இருக்கு, எத்தனை பிளானட்னா மினிமம் நாலு பிளானட் இருந்தாதான் தசாநாதன் முழுசாக தன்னுடைய ஆதிக்கத்தை தசா முழுக்க செயல்படுத்த முடியும். அந்த வகையில தசா புத்திகளுடைய பங்கு. இல்லை விதி நல்லா இருக்கு, தசா புத்தி கெட்டு போயிருக்கு அப்படின்னா பிரச்சனை பெரிய அளவுக்கு வராது. ஏற்கனவே சொன்ன மாதிரி விதிங்கிறது ஒரு பாறை மாதிரி, தசா புத்தி ஒரு உளி மாதிரி. அதில் ஓங்கி ஓங்கி அடிக்கும் போது கூட அந்த உளி வந்து பாறையை வந்து பிளக்க முடியாது. ஆனா அதனால வந்து வலுவான விதி இருந்து தசா புத்திகள் வீக்கா இருந்தாலும் அது வேற மாதிரி வேலை செய்யும். உதாரணத்துக்கு நடக்கிற தசா புத்தி ஆறு எட்டு பன்னெண்டு வருது, ஏழாவது பாவம்லாம் நல்லா இருக்கு, சுக்கிரனும் நல்லா இருக்கு அப்படின்னா அவருக்கு கடன் தொல்லைகள் ஏதோ இருக்கும், திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம கடன் தொல்லைகள், ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கும், அல்லது வேலை பொழுது எதனா இருக்கும். இந்த மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டியது. அந்த ஏழாவது பாவங்கிறது, அந்த ஆறாவது பாவங்கிறது ஏழாவது பாவத்தை தாக்காம வேறு சில பாவத்தை தாக்கும். அதுதான் இங்க. அதனால இங்க இங்க கிரக காரகம் பாவகாரகம் சொல்லும் சொல்லும் போது கிரக காரகம் என்பது எப்போதுமே ஆஹ் உள்ளுக்குள்ள இருந்து செயல்படக்கூடியது, பாவங்கள் என்பது வெளியிலிருந்து செயல்படக்கூடியது. அப்படி வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு ஏழாவது பாவம் ஒருத்தருக்கு நல்லா இருக்குன்னா கணவன் மனைவி வெளியில பார்க்கறதுக்கு ஒற்றுமையாக இருக்கும். ஏழாவது பாவம் சமூக அங்கீகாரம் என்பதால வெளியில பார்க்கறதுக்கு அவங்க வந்து ஒற்றுமையா கணவன் மனைவிகள் இருப்பாங்க. இந்த சமுதாய சமுதாயம் அவங்கள வந்து குறை சொல்லாது. இதே சுக்கிரன் அதே ஜாதகத்துல கெட்டு போயிருந்தா தன கணவன் மனைவி தனிமையில் இருக்கும்போது ஒருவருக்கு ஒருவர் கருத்து வேறுபாடு வரும். அதாவது ஏழாவது பாவம் நல்லா இருந்தாவே இந்த சமூகத்துக்கு அவங்க கட்டுப்பட்டவங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. சுக்கிரன் கெட்டு போகும்போது தனிமையில் இருக்கிறவங்க தனிமையில் இருக்கும்போது சில பிரச்சனைகள் வரும். இதுலயும் ஏழாவது பாவம் என்ன பாவத்து, இப்போ உதாரணத்துக்கு ஏழாவது பாவம் பதினோராவது வீட்டை வச்சுட்டு இருக்கு, சுக்கிரன் பன்னெண்டாவது வீட்டை வச்சிருந்தா இந்த சுக்கிரன் என்பது திருமண வாழ்க்கையை பாதிக்காது. ஏன்னா ஏற்கனவே ஏழாவது பாவத்துல பதினொன்று இருக்குதால சுக்கிரன் வச்சுக்கிற பன்னெண்டாவது பாவம் செயல்படாது. இது இப்படி இருந்துச்சுன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஏழாவது பாவம் வந்து உங்களுக்கு வந்து எட்டு பத்துன்னு தொடர்பு கொள்ளுது, எட்டு பத்துன்னு தொடர்பு கொள்ளுது. சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஜாதகத்துல பதினோராவது வீட்டு வச்சிருந்தாலும் அது அவ்வளோ சிறப்பாக செயல்படாது, கொஞ்சம் ஓரளவுக்கு அது கட்டுப்படுத்தும். இந்த மாதிரி நம்ம பாவத்தையும் கிரகத்தையும் அனலைஸ் பண்ணிக்கணும். இங்கே பாவம் பெருசா கிரகம் பெருசாங்கிறது சூழலை வைத்து தான் நம்ம டிசைட் பண்ண முடியும்.
அதனால் வந்து இங்கே தசாபுத்திகள், பாவம், கிரகம் எல்லாம் வந்து ஒரு ஒரு குரூப்பாக தான் செயல்படுது. ஒரு சாம்பார் செய்யறதுக்கு வந்து பருப்பு முக்கியம், காய்கறி முக்கியம், மற்றபடி ஆயில் முக்கியம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வரும்போது இதில் பருப்பு என்பது நம்ம என்ன சொல்லலாம்னா பாவகாரகம், கிரகக்காரகம் ரெண்டுத்துக்குமே பருப்பு என்பது பாவகாரகம்னா கிரகக்காரகம் மீதி எல்லா பொருளும் அந்த மாதிரி எல்லாம் ஒரு காம்பினேஷன் நடக்கக்கூடியது. இந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும் நம்ம. அதனால இங்கே வந்து ஜாதக ஆய்வில் பாவம் கிரகத்துக்கு அதிகமான பங்களிப்பு உண்டு. லக்னம் என்பது ஒரு ஒரு லெவலில் ஒரு உச்ச நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால், ஒருவர் ஒரு துறையில உச்ச நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் Lagna_Bavam அந்த துறைக்கு சாதகமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் Lagna_Bavam என்பது ஒருவருடைய சிந்தனையை குறிக்கிறதால ஒரு சிந்தனையும் செயலும் வெவ்வேறாக இருக்கும்போது ஒருத்தர் சாதனையாளராக முடியாது. அதாவது நம்ம ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோன்னா எப்போ நேரம் ஆகும், எப்போ வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு ஒர்க் பண்ணும்போது அந்த ஒர்க்கில் வந்து நம்ம வந்து பெரிய அளவுக்கு சாதிக்க முடியாது. நாம் இன்வால்மெண்ட்டாக, அதாவது லக்ன பாவங்கிறது இன்வால்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு ஒரு கடமைக்கு செய்கிற மாதிரி இருக்காது, ஒரு இன்வால்மெண்ட்டோட செய்கிற மாதிரி இருக்கும். அதுதான் லக்ன பாவங்கிறது. ஒன்பதாவது பாவம் அதிர்ஷ்டம். இது எல்லாம் வந்து ஒரு கூடுதலாக செய்யும் போது பல்வேறு வகையில் எல்லாம் ஒன்றா அமையும் போது அவருக்கு உச்சநிலை வளர்ச்சியை கொடுக்கும்.